வணக்கம். நான் எங்கள் ஊர் சொந்த ஊர் தஞ்சாவூர். என் பேர் மோகனவள்ளி. நான் வந்து சிங்கிள் மதர் தான். 10 வருஷமாக என் ஹஸ்பண்ட் இல்லாமல் என் பிள்ளைங்களை படிக்க வச்சுட்டு, பொண்ணுக்கு நான் காலேஜில் ப்ரொஃபஸராக வேலை வாங்கி கொடுத்து பொண்ணுக்கு மேரேஜ் பண்ணி கொடுத்துருக்கேன். என்னோட ஓன் எல்லாமே ஓன் உழைப்பு தான் அது எல்லாமே. நான் வந்து சிங்கிள் மதராக இருக்கேன் அப்படின்னு நினச்சி ஒரு நாள் கூட தொய்வாக எதுவுமே இது பண்ணது கிடையாது. என்னோட முன்னேற்றம், என்னோட பாதையில் வந்துட்டு நிறைய சிக்கல்கள், நிறையா வலி, நிறைய வந்துட்டு கஷ்டம் எவ்வளோதோ இருந்திருக்கு. இருந்தாலும் அதெல்லாம் பெருசுப்படுத்தாமல் என் பிள்ளைங்களை நான் வந்து நல்லபடியாக கொண்டுட்டு வரணும் லைஃப்பில். நானும் ஒரு தைரியமான ஒரு பெண்ணாக இருந்து நல்லபடியாக நல்ல வழி காட்டணும் என் பிள்ளைங்களுக்கு அப்படின்னு என்னால் முடிஞ்ச அளவுக்கு என் ஃபேமிலியை வந்து நான் நல்லபடியாக பார்த்துக்கிறேன். நாகப்பட்டினத்தில் கவர்மெண்ட் ஜிஹெச்சில் வந்துட்டு இங்கே வந்து ஹவுஸ் கீப்பிங்க்கு ஆள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்வியூ வந்ததுங்க. அதை வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த வேலை நான் வாங்கினேன். வேலை வாங்கிட்டு 15 வருஷமாக என்னோட சொந்த வீடு, சொந்த ஊர், சொந்தக்காரவங்க எல்லாத்தையுமே நான் மிஸ் பண்ணுறேன். மிஸ் பண்ணுறதான் இன்ன வரையிலும் நான் மிஸ் பண்ணுறேன். என் பிள்ளைங்களோட சில நேரத்தில் சேர்ந்து இருக்க முடியாது. காலையில் நான் வந்து ஷிஃப்ட்டு முடிஞ்சு இங்கேருந்து வீட்டுக்கு போகிறதுக்கு, தஞ்சாவூர் போகிறதுக்கு 10:30 மணி ஆகிடுங்க. 10:30 மணி ஆகிடும். காலையில் 4:30 மணிக்கு நான் பஸ் ஏறினா தான் இங்கே மார்னிங் 7 மணிக்கு நான் டியூட்டிக்கு வருவாங்க. அந்த மாதிரியெல்லாம் நான் ரொம்ப ரிஸ்க்கு. ஒரு 6 வருஷமாக நான் பஸ்ஸுலேயே ட்ராவல் பண்ணியிருக்கேன். என்னோட வருமானமும் பாதி பஸ்ஸுக்கு போயிடும், என்னோட பாதி டைமும் வந்து பஸ்ஸுலேயே தாங்க இருக்கும். ரொம்ப அது கஷ்டப்பட்டேன். அதோட இப்போ வந்து ஒரு 7-8 வருஷமாக இந்த ஊரில் வீடு எடுத்து நானும் என் பையனும் இருக்கோங்க. பையன் வந்து இப்போ தஞ்சாவூரில் ஒர்க் பண்ணுறாரு, லீவில் மட்டும் இங்கே வருவார். நான் சிங்கிளாக இருந்து ஹாஸ்பிட்டல் வேலைக்கு போயிட்டு இங்கே வந்து இருக்கேங்க. என்னோட 2 பிள்ளைங்களுமே நான் தான் படிக்க வச்சேன். ஐடிஐ படிச்சுட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்காப்புல. எங்கள் பொண்ணு வந்துட்டு எம்பில் வரலும் படிச்சிருக்காங்க. அவங்க படிப்பு எல்லாத்துக்கும் நான் தான் காரணம். அதே போல் அவங்களுக்கு நல்ல இடத்துல மேரேஜ் பண்ணி வச்சு இப்போ ஒரு குழந்தையோட இருக்காங்க. ப்ரொஃபஸராக டீச்சிங் இதில் லைனில் இருக்காங்க, நல்லபடியாக இருக்காங்க. இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம சிங்கிளாக இருக்கோம், நம்ம ஹஸ்பண்ட் இல்லை, நம்ம பிள்ளைங்களை பாதுகாக்க முடியாது, நம்ம இந்த ரன் பண்ண முடியாது அப்படின்னு இப்போ நிறைய பேர் ஒரு பயமோ ஒரு தைரியம் இல்லாத ஒரு வாழ்வு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இல்லாமல் ஒரு தைரியமாக இருக்கணும், நம்மளால எல்லாமே சாதிக்க முடியும் அப்படின்னு ஒரு வெளியில வரணும். நம்ம வந்து முன்னேறணும். எல்லாரும் வந்து ஒரு தைரியத்தோட இருக்கணும். பெண்கள் தான் யாரும் சொல்லக்கூடாது, நம்ம பெண்களா இருந்தாலும் முன்னேறி காட்டணும்.